மக்கள் இன்னைக்கு பெரிதும் நம்பிதான் 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சிக்கு மாற்றாக திமுக வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் மக்கள் இன்னைக்கு என்கிட்ட சொல்றது எல்லாமே, எல்லாருக்கும் 1000 ரூபாய் வந்துருச்சா? அத்தனை பேருக்கும் வந்துருச்சா? இங்க சட்டம் ஒழுங்கு சீராக இருக்கிறதா? இன்னைக்கு தமிழகம் முழுவதும் கஞ்சா விற்பனை நடக்குதே, சந்தோஷமா இருக்கீங்களா? என்ன சொன்னாரு? அனைவருக்கும் 1000 ரூபான்னு சொன்னார். இப்ப என்ன சொல்றாரு? தகுதி வாய்ந்த பெண்களுக்குன்னு சொல்றாரு. என்ன தகுதியை முதல்வர் பார்க்கிறாருன்னு புரியல. எல்லா பெண்களுமே தகுதி வாய்ந்ததுனாலதான் பெண்களாக பராசக்திகளா சக்தியின் அவதாரமா இருக்காங்க. இதுல என்ன தகுதி நீங்க பாக்குறீங்க? எங்களுக்கு புரியல மிஸ்டர் ஸ்டாலின் அவர்களை. நீங்க தயவு செஞ்சு விளக்கம் கொடுங்க அத. ஏன்னா இன்னைக்கு திமுக ஆட்சி வருவதற்கு முன்னாடி ஒரு நிலைப்பாடு, ஆட்சிக்கு வந்த பிறகு ஒரு நிலைப்பாடு. அதனாலதான் மக்கள் சொல்றாங்க, இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் கேட்கின்ற கேள்வியை தான் இன்னைக்கு அவங்க கிட்ட சொல்லியிருக்கேன்.